ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி மாத கடைசி சனிக்கிழமை அன்று மார்கழி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் நாளை இந்த தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், செல்வ நிலைகள் உயரும். அது என்னென்ன தீபங்கள் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இப்ப நம்ம வீடுகளில் வந்து பூஜை அறையில பூஜைகள்லாம் செய்வோம். பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வோம். ஆனா ஒரு சிலரால இந்த மார்கழி மாதத்தில் இத்தனை நாட்களும் நீங்க செய்யல, நான் பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு நாளாவது எந்திரிச்சு பூஜை செய்யணும்னு நினைச்சேன், ஆனா என்னால முடியல, இல்ல வேற ஏதோ ஒரு ரீசனுக்காக நாங்க வெளியூர் போயிட்டோம், வேற ஏதோ ஒரு காரணங்களுக்காக அது தடைபட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் மார்கழி மாதத்தின் கடைசி நாள் சனிக்கிழமையாக நம்மளுக்கு வருகிறது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம பெருமாளை வழிபாடு செய்வோம். அப்படி நம்மளுக்கு மார்கழி மாதம் முடியும் போதும் சனிக்கிழமையோடு முடிவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. இந்த சனிக்கிழமையில நாம பெருமாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே இந்த மார்கழி மாதம் முழுவதும் செய்ததற்குண்டான பலன்கள் கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய பூஜை அறைகள்ல நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய தீபங்களை ஏத்தினாலும் சரி, இல்ல மாலை ஆறு மணிக்கு ஏத்தினாலும் சரி, ஆனா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாளைக்கு ஒரு நாளாவது நீங்க இதை செய்வது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. தவிர்க்கவே முடியாது. காலையில எங்களால பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு பூஜை செய்ய முடியாதவர்கள் மட்டும் மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். சரிங்க, இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த நாலு மணியில இருந்து அஞ்சரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எந்திரிச்சு உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில இரண்டு தீபங்கள் ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு வாசல் தெளிச்சு கோலமிட்டு உங்க பூஜை அறைக்குள்ள நீங்க காலையில எந்திரிச்ச உடனே கதவை திறக்கும் போதே வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு கதவை திறந்துட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நிலைவாசலுக்கு வெளியில இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்துட்டு பூஜை அறையில வந்து நீங்க அன்றாடம் ஏத்தக்கூடிய நித்திய விளக்குகள் அனைத்தும் ஏத்திக்கோங்க. ஏத்தி நீங்க வழிபாடு செய்யும் போது இப்ப நான் சொல்லக்கூடிய மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது நீங்க ஏத்துங்க. மூணையுமே ஏத்துறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. சரி, இப்ப என்னென்ன தீபம் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பாத்திரலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம்.
நம்மளுக்கு மாவிளக்கு தான் நம்ம எடுக்கணும். அந்த மாவிளக்குல வந்து என்னென்ன பண்ணணும்னா, நல்ல பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் பால், ஏலக்காய் தூள், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு நல்லா விளக்கு மாதிரி நம்ம ரவுண்டாக செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி மாவிளக்கில் தீபம் இடுவது பெருமாளுக்கு உகந்த ஒரு தீபமாகும். நாம் புரட்டாசி சனிக்கிழமைகளில் இந்த மாவிளக்கு தீபம் போடுவோம். அதே ப்ராசஸ் தாங்க இந்த சனிக்கிழமையிலும் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்ததன் பலன் இது கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மாவிளக்கு தீபம். அதனால முடிந்த வரைக்கும் நீங்க நைட்டே கூட இந்த மாவெல்லாம் அரைச்சி நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு காலையில எழுந்திருச்சு நீங்க அதை பிசைஞ்சு நீங்க இந்த விளக்கை செய்யலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம். இது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பொருள். நம்மளுக்கு வந்து இந்த பெருநெல்லிக்காயில தீபம் ஏத்துறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ நிலை உயரும். கனகதாரா சோஸ்திரம் உருவாகுவதற்கே இந்த நெல்லிக்கனி தான் காரணம். ஆகையால் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்காயை உடஞ்சிடாம அது உள்ளார நல்லா கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் அவர் எரியிற அளவுக்கு ஒரு ஹோல் போட்டா கூட போதும். போட்டுட்டு அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கற்கண்டு தீபம். ஏற்கனவே நான் இதை தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன் கற்கண்டு தீபத்தை பற்றி. அதனால் இந்த கற்கண்டு நம்மளுக்கு டைமண்ட் கற்கண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த தீபத்தை கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் காமாட்சி விளக்குலேயே கூட அந்த கற்கண்டை அப்படியே போடலாம், இல்லைன்னா பவுட்ரு பண்ணி போட்டு இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். இப்படி நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபங்களில் நாளைக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மூன்று தீபங்களை ஏற்றினாலும் சரி, இல்லை மாலை நேரத்துகளில் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்கள் வீட்டில் வறுமை நிலை நீங்கும், தரித்திர நிலை நீங்கும், பொருளாதார நிலைகள் செல்வ நிலைகள் உயரும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரொம்பவுமே அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இப்போ நீங்க இந்த தீபங்கள்லாம் ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சு நீங்க மனதார பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்க நாளைக்கு இப்ப நான் மூணு தீபம் சொல்லியிருக்கிறேன். இந்த மூணு தீபத்தையும் ஏத்த முடியிறவங்க ஏத்திக்கோங்க. முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் இதில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூக்கள் வாங்கி கொடுங்க. கோவிலில் நீங்கள் தாமரை பூ வாங்கி கொண்டு போய் நீங்கள் வைக்கலாம். மல்லிகை பூக்கள் வாங்கி வைக்கலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது மாதிரியெல்லாம் நம்ம செய்யும் போது மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சரஸ்கர நாமத்தை ஒலிக்க விடுங்க. இந்த விஷ்ணு சரஸ்கர நாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் குடிகொள்வாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நீங்க இந்த விஷ்ணு சரஸ்கர நாமத்தையும் காலையில் எழுந்த உடனேவே ஒலிக்க விடுங்க. நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏத்தி நீங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா பெருமாளினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த இந்த தீபங்களில் நீங்க ஏத்தி வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒளியில தான் இறைவன் வந்து நம்மளுக்கு காட்சி அளிப்பார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த தீபங்களை நம்ம ஏற்றும் போது நம்மளுக்கே ஒரு மன நிறைவு ஏற்படும். அந்த மாதிரி ரொம்பவுமே பவர்ஃபுல்லான இந்த வழிபாட்டை செய்து பெருமாளின் பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.